சிரஞ்சீவியோட சொந்தக்காரரை காதலிக்கிறாரா Ritu Varma? கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் திரைப்படத்தின் மூலம் பிரபலமான நடிகை Ritu Varma தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான சிரஞ்சீவி உறவினரை காதலிக்கிறேன் என்றும் இருவரும் விரைவில் திருமணம் செய்ய போகிறோம் என்றும் ஒரு தகவல் சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல தெலுங்கு நடிகை Ritu Varma தமிழில் தனுஷ் நடித்த வேலையில்லா பட்டதாரி 2 படத்தின் மூலம் அறிமுகமானார். ஆனால் அவருக்கு மிகப்பெரிய புகழையும் ரசிகர் வரவேற்பையும் பெற்று தந்தது தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் வந்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் தான். இதற்கு பிறகு புத்தம்புது காலை, நித்தம் ஒரு வானம், மார்க் ஆண்டனி உள்ளிட்ட படங்களில் நடித்திருக்கிறார். விக்ரம் நடிப்பில் உருவாகி வரும் துருவ நட்சத்திரம் படத்திலையும் நாயகியாக நடித்திருக்கிறார். இந்த நிலையில பிரபல தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவியின் சகோதரி மகன் Vaishnav Tej உப்பனா என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். அவரை தான் Ritu Varma காதலிப்பதாகவும் இருவரும் இணைந்து எந்த படத்திலையும் நடித்ததே இல்லை, அப்பப்போ சந்தித்து தங்கள் நட்பையும் காதலையும் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சமூக வலைதளங்களில் செய்தியாக பரவி வருகிறது. இது உண்மையா இல்லையா, வழக்கம் போல வதந்தியா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.